2D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்திக் மற்றும் அரவிந்த் சுவாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் 27 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
11 மாதங்கள் முன்பு காசாவில் உள்ள ஹமாஸ் பயங்கரவாதிகளை எதிர்த்து இஸ்ரேல் போரை துவக்கியது. ஹமாசுக்கு ஆதரவாக லெபனானில் செயல்படும் ஈரான் ஆதரவு பெற்ற ஹிஸ்புல்லா பயங்கரவாதிகள் அடிக்கடி வடக்கு இஸ்ரேலில் தாக்குதல் நடத்தி வந்தது. கிட்டத்தட்ட ஹமாஸ் கட்டமைப்புகளை தகர்த்துவிட்ட நிலையில் லெபனானில் குடைச்சல் கொடுத்து வந்த ஹிஸ்புல்லா பக்கம் இஸ்ரேல் கவனம் திரும்பியது. ஒரு வாரமாக ஹிஸ்புல்லாவுக்கு எதிராக தெற்கு லெபனானிலும் லெபனான் தலைநகர் பெய்ரூட்டிலும் தீவிர தாக்குதலை இஸ்ரேல் நடத்தி வருகிறது. ஒரு வாரத்தில் முக்கிய தளபதிகள் உட்பட 700 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். 2000க்கும் அதிகமானோர் காயமடைந்தனர். ஹமாஸ் ஹிஸ்புல்லாவை குறிவைத்து அடிக்கும் இஸ்ரேல் தலையில் இடியை இறக்கும் வகையில் புதிய தாக்குதல் சம்பவங்கள் நடந்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுக்க ஹமாசும் ஹிஸ்புல்லாவும் அவ்வப்போது குண்டு வீசி வரும் நிலையில் தெற்கு இஸ்ரேலின் இலாட் நகர் மீது ட்ரோன் குண்டுகள் பறந்து வந்தன. அதை ஹமாசும் வீசவில்லை, ஹிஸ்புல்லாக்களும் வீசவில்லை. மாறாக ஈராக்கிலிருந்து அந்த ட்ரோன் குண்டுகள் பறந்து வந்தன. உடனே ஈலாட் நகரில் சைரன் சத்தம் ஒலித்தது. இஸ்ரேலியர்கள் பாதுகாப்பான இடங்களை நோக்கி ஓடினர். அதற்குள் ஒரு ட்ரோன் குண்டை இஸ்ரேல் கப்பலிலிருந்து ஏவப்பட்ட ராக்கெட் குண்டு வழிமறித்து வானிலை தாக்கி அழித்தது. இன்னொரு குண்டு ஈலாட் துறைமுகத்தில் சிறிய கட்டுமானம் மீது விழுந்து வெடித்தது. இதில் பெரிய சேதமில்லை. 68 வயதான முதியவரும் 28 வயதான இளைஞரும் லேசான காயமடைந்தனர். இந்த தாக்குதலுக்கு ஈரான் ஆதரவு பெற்ற ஈராக் முஜாஹிதீன் பயங்கரவாத கும்பல் பொறுப்பேற்றது. நாங்கள்தான் இந்த தாக்குதலை நடத்தினோம், இஸ்ரேல் மீது இன்னும் தாக்குதல் நடத்துவோம் என்று அந்த பயங்கரவாதிகள் கூறினர். இவர்கள் ஏற்கனவே இஸ்ரேல் மீது மார்ச் 21, மார்ச் 31 தேதிகளில் ட்ரோன் குண்டு தாக்குதலை நடத்தியிருக்கின்றனர். ஹமாசுக்கு ஆதரவாக அந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டன. இப்போது ஹிஸ்புல்லாவுக்கு எதிராக இஸ்ரேல் தாக்குதலை அறிவித்ததும் ஈராக்கிலிருந்து எச்சரிக்கும் விதமாக புதிய தாக்குதலை முஜாஹிதீன் பயங்கரவாத கும்பல் நடத்தியுள்ளது. இன்னொரு பக்கம் மத்திய இஸ்ரேலின் பல இடங்களில் நேற்று காலை சைரன் சத்தம் ஒலித்தது. பதுங்கு குழிகளை தேடி பல லட்சம் இஸ்ரேலியர்கள் ஓடினர். மத்திய இஸ்ரேல் மீது பறந்து வந்தது அதிசக்தி வாய்ந்த ஏவுகணை. அதை இஸ்ரேலின் அயன் டோம் வானத்திலேயே இடைமறித்து தாக்கி அழித்தது. ஒருவேளை அந்த ஏவுகணை மத்திய இஸ்ரேலை தாக்கியிருந்தால் உயிர் சேதம் பெரிய அளவில் இருந்திருக்கும். மத்திய இஸ்ரேலை நோக்கி பறந்து வந்த ஏவுகணை ஏமனிலிருந்து ஏவியதை இஸ்ரேல் உறுதி செய்தது. அதை அங்குள்ள ஹவுதி பயங்கரவாதிகள்தான் ஏவியிருக்கின்றனர். இஸ்ரேலின் ஹமாஸ் போரை கண்டித்து ஹவுதிகளும் ஏற்கனவே இஸ்ரேல் மீது தாக்குதலை நடத்தியிருக்கின்றனர். கடந்த ஜூலையில் ஹவுதிகள் நடத்திய ட்ரோன் குண்டு வீச்சில் இஸ்ரேலியர் ஒருத்தர் கொல்லப்பட்டார். இதற்கு பதிலடி கொடுத்த இஸ்ரேல் குண்டுவீச்சில் 8 பேர் கொல்லப்பட்டனர். சில நாட்களுக்கு முன்பும் ஹவுதிகள் இஸ்ரேல் மீது ஏவுகணை வீசினர். அதுவும் மத்திய இஸ்ரேலில் வைத்து அயன் டோமால் இடைமறித்து அழிக்கப்பட்டது.
மத்திய இஸ்ரேலுக்கு வந்த ஹவுதிகளின் முதல் ஏவுகணை அதுதான். இப்போது இரண்டாவது முறை மற்றொரு ஏவுகணையை வீசியிருக்கிறது. இப்படி காசா, லெபனான், ஏமன், ஈராக் என பல இடங்களிலிருந்து ஹமாஸ், ஹிஸ்புல்லா, ஹவுதி, முஜாஹிதீன் பயங்கரவாதிகள் ஒரே நேரத்தில் குண்டு வீசுவது இஸ்ரேலுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கிடையே ஈரானும் தொடர்ச்சியாக இஸ்ரேலை எச்சரித்து வருவது எந்த நேரத்திலும் பெரிய அளவில் போர் வெடிப்பதற்கான அறிகுறியை ஏற்படுத்தியுள்ளது.